ஸ்ரீமுஷ்ணம் அருகே ஓய்வு பெற்ற விஏஓ அதிகாரத்தை பயன்படுத்தி பட்டா மாற்றம் செய்து இடம் விற்பனை. மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்ட நபர் புகார். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே முடிகண்டநல்லூர் கிராமத்தில் வசித்து வருபவர் பொன்னமலம் மகன் பழனிவேல். அதே கிராமத்தைச் சேர்ந்த கணேசன் என்பவரும் பொன்னமலமும் சகோதரர் உறவு முறையாகும். இந்நிலையில் கணேசன் வருவாய்த்துறையில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அதனை பயன்படுத்தி சேத்துத்தோப்பு சார் பதிவாளர் அலுவலகம் மூலம் சர்வே எண் இருநூத்தி மூணு பார் பதினொன்று என்ற எண்ணுள்ள இடத்தை அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த ஒரு ஆவணமும் இல்லாமல் கூட்டுப்பட்டாவை மாற்றி மேற்படி இடத்தை விற்பனை செய்துள்ளார். இது குறித்து பாதிக்கப்பட்ட பழனிவேல் ஸ்ரீமுஷ்ணம் வருவாய் வட்டாட்சியர் மற்றும் கடலூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், தலைமைச் செயலக முதல்வர் தனிப்பிரிவு உள்ள அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை.
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் முடிகண்டநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த பழனிவேல் ஒய்ஃப் தமிழ்ச்செல்வி, என் என்னுடைய மாமனார் சின்ன மாமனாரும் கூட்டுப்பட்டாவில் உள்ள சொத்தை வந்து என் சித்தப்பா, சொந்த சித்தப்பா வந்து தன்னுடைய பெயருக்கு பெயரில் பட்டா மாற்றி விற்றுள்ளார்.
இதனால் மன உடைந்து அவர் மிகவும் மனவேதனையில் உள்ளார். மேற்படி உடனடியாக நடவடிக்கை எடுத்து பட்டாவை ரத்து செய்து இடத்தை மீட்டு தர வேண்டும் எனவும், இல்லையில் தாங்கள் தற்கொலை செய்து சொல்வோம், இதை தவிர வேறு வழி இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர்.
அவர் முன்னாள் விவோவாக இருந்து ரிட்டையர் ஆகி அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களோட சொத்தை விற்றுள்ளார்.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட நபருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
அதை நாங்கள் கேட்க போனால் உங்களால் முடிந்ததை என்று பார் என்று சொல்கிறார்கள். நாங்கள் தடுக்கிறதுக்கு தடுங்கல் மனு கொடுத்தும் யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. திருப்பி இட இடத்த விற்றதுக்கு அப்புறமும் தடுங்கல் மனு கொடுத்தோம், யாரும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கே போனாலும் அவங்களுக்கு சாதகமாக தான் எல்லாரும் பேசுகிறாங்க, எங்களுக்கு யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அங்கங்கேயும் லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு சாதகமாக தான் பேசுகிறாங்க. எங்களால் முடியற வரைக்கும் நாங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம். தாசில்தார்ட்டி எல்லாரும் கேட்டுட்டோம், எதுக்காக எல்லாம் என்ன செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, ஒன்று ஒரு நம்பரை மட்டும் கூட்டு பட்டாவில் வைக்கிறீங்க, ஒரு நம்பரை மட்டும் ஏன் இந்த மாதிரி கேட்குறீங்கன்றதுக்கு கோர்ட்டில் போய் பார்த்துங்கன்னு எங்களால் சொல்கிறாங்க. நாங்கள் இல்லாதப்பட்ட ஏழைங்க, நாங்கள் எங்கே சார் போக முடியும்? உங்களை நாடி தானே சார் வந்தோம் நாங்கள். அப்புறம் நாங்கள் எங்கே போய் கேட்குறது? உங்ககிட்ட தான் வந்து கேட்க முடியும். எங்களுக்கு கோர்ட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு வசதி இல்லை சார். நீங்கள் தான் சார் பார்த்து ஹெல்ப் எடுத்து எங்களுக்கு செய்யணும். இதுக்கப்புறம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் போராட்டோம் சார். இதுக்கப்புறம் எங்கள் உசுருக்கு நாங்கள் மருந்து குடிச்சிட்டு செத்து போவோம், இல்லைன்னா தீ குளிச்சுட்டு செத்து போவோம் சார். எங்களால் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் போராட்டம். எங்கள் பசங்க ரெண்டு இருக்குங்க சார். நாங்கள் குடும்பத்தோட பசங்களோட நாங்கள் நாலு பேரும் நாங்கள் தீ குளிச்சுட்டு செத்து போகிறோம் சார். இன்னாருக்கு நாங்கள் சாவுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம், எல்லோரும் காரணம்னு சொல்லிட்டு யார் யார் காரணங்கிறத எழுதி வச்சுட்டு நாங்கள் தீ குளிச்சுட்டு செத்து போவோம் சார்.